இயேசு வெள்ளிக்கிழமை மரித்தாரா? இன்னைக்கு அநேகருடைய கேள்வி இது. மத்தேயு பனிரெண்டு நாற்பதின் படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, யோனாவி மீனின் வயிற்றிலே மூன்று நாள் இரவும் பகலும் இருந்தது போல மனுஷகுமாரனும் பூமியின் இருதயத்திலே மூன்று நாள் இரவும் பகலும் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியத்தை இன்றைக்கு நடைமுறையிலே நாம் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மரிக்கிற இயேசு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் உயிரோடு எழும்புகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது சிறிது குழப்பமாக இருக்கிறது. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்து மரித்ததையும் அவர் உயிரோடு எழுந்ததையும் வேதத்தில் இருக்கிற பண்டிகைகளின் அடிப்படையில் நாம் பார்ப்போமானால் அதில் இன்னும் அதிகமான விளக்கங்கள் கிடைக்கிறதை வேத வல்லுநர்கள் நமக்கு காட்டுகிறார்கள். இயேசு கிறிஸ்து பண்டிகையின் நிறைவேறுதலாகவே அவர் மரிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வுக்கும் யூதர்களுடைய பண்டிகைகளுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருந்தது. அதனால தான் இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆடாகிய இயேசு என்று காண்பிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகவும் இருக்கிறார். அப்போ பஸ்கா ஆட்டு காரியங்களை குறித்து நாம் சிந்திப்போமானால் நமக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் உயிர்த்தெழுதலை குறித்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆபிப் மாதம் பத்தாம் தேதியிலே ஒரு ஆட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பதினோராம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த ஆட்டை வைத்திருந்து பதினாலாம் தேதி சாயங்காலத்தில் அந்த ஆடை அடிக்க வேண்டும் என்று சொல்லி யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இந்த பஸ்கா நியமத்தை ஆண்டவர் ஏற்படுத்தும் போது இந்த காரியத்தை தெளிவாக சொல்லுகிறார். அப்ப பஸ்கா ஆட்டுக்குட்டியை ஆபிப் மாதம் பத்தாம் தேதியிலே தெரிந்தெடுப்பார்கள். பதினோராம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த ஆடு ஆசாரியர்களாலே சோதிக்கப்படும். இது நல்ல ஆடா, நசல் கொண்ட ஆடா, இதில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா என்று அது சோதிக்கப்படும். எந்த குறையும் இல்லாத நல்ல ஆடுகளை அடிப்பதற்கு அனுமதிப்பார்கள். அந்த ஆட்டை அடித்து அதனுடைய ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களிலே பூச வேண்டும் என்பதுதான் அன்றைக்கு இருந்த நியமம். அப்ப இயேசு கிறிஸ்து பவனியாக அவர் உள்ளே வருகிறார். எருசலேமுக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற ஆசாரியர்களாலும் வேதபாரகர்களாலும் பல விதங்களிலே சோதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். பிலாத்து முதற்கொண்டு அநேக கேள்விகளை கேட்கிறதை பார்க்கிறோம். சுற்றி இருக்கிற அநேக ஜனங்கள் அநேக விதங்களிலே அவரை அவரிடத்திலே குற்றம் கண்டுபிடிப்பதற்கு முயற்சி எடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் எல்லோரும் சொன்னது ஒரே ஒரு காரியம், அவரிடத்திலே ஒரு குற்றத்தையும் காண முடியாமல் போயிற்று. ஏனெனில் அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக இருக்கிறபடினாலே அவர் எந்த ஒரு குறையில்லாத ஆடு என்பதை ஆசாரியர்கள் ப்ரூவ் பண்ண வேண்டும். இயேசு கிறிஸ்துவிடத்துல எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. பதினாலாம் தேதி மாலையில அந்த ஆடுகள் அடிக்கப்படுகிற அதே வேளையில இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து சிலுவையின் மேலே, அந்த பலிபீடத்தின் மேலே அவர் பலியாக இடப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அன்று ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் என்று எழுதியிருக்கிற அந்த வார்த்தை நமக்கு அநேக நேரங்களிலே குழப்பத்தை உண்டாக்குகிறது. ஆனால் யோவான் புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே இப்படியாக எழுதியிருக்கிறது.
அந்த நாள் பெரிய ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாளாய் இருந்தபடியினால் மற்ற இடங்களிலெல்லாம் ஓய்வு நாள் என்று எழுதியிருக்கும் போது யோவான் மாத்திரம் பெரிய ஓய்வு நாள் என்று எழுதியிருக்கிறார். அது என்ன பெரிய ஓய்வு நாள்? ஓய்வு நாளுக்கும் அந்த நாளுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை. ஆனால் பெரிய ஓய்வு நாள் எது? இந்த பஸ்கா பண்டிகை முடிந்த அந்த பதினாலாம் தேதிக்கு அடுத்த நாள் பதினைந்தாம் தேதியிலிருந்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை ஆரம்பமாகிறது. இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை பதினைந்தாம் தேதியிலிருந்து அது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழு நாட்கள் நடைபெறுகிற பண்டிகை. இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் உடல் பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்டதை காண்பிக்கிறதாக அது இருக்கிறது. ஆனால் அதுல மற்றொரு காரியம் இருக்கிறது. அதனுடைய மூன்று நாட்கள் கடந்து நான்காவது நாள், அதனுடைய மத்திய நாள் வரும்போது அந்த நாளிலே அவர்கள் அந்த கதிர்கட்டை எடுத்து அவர்கள் அசைவாட்ட வேண்டும் முதற் பலனாக என்று சொல்லியும் எழுதப்பட்டிருக்கிறது. இது லேவியராகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்து பூமியில அடக்கம் அடிக்கப்பட்டது பஸ்கா ஆட்டுக்குட்டியை போல அந்த பதினாலாம் தேதியில் அடிக்கப்பட்டார். பதினைந்தாம் தேதியிலிருந்து அவர் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளிலே அவர் பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்டிருந்தார். பதினெட்டாம் தேதியிலே அவர் காலையிலே அவர் முதற் பலனாக அவர் எழும்பினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இது ஆண்டவருடைய பண்டிகைகளுக்கு அப்படியே ஒத்து வருகிறதாய் காணப்படுகிறது. ஒன்றை நாம் அறிகிறோம், இந்த நாள் எப்பொழுது ஆரம்பமாகிறது என்பதை நீங்கள் நான் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலுடைய கணக்குப்படி ஒரு நாள் என்பது நள்ளிரவிலே ஆரம்பமாவதில்லை. இப்பொழுது நாம் நள்ளிரவிலே இரவு பன்னிரெண்டு மணிக்கு தான் நமக்கு நாள் முடியவும் செய்கிறது, நாள் ஆரம்பமாகவும் செய்கிறது. ஆனால் இஸ்ரவேலருக்கு ஆதியாகமத்தில் சொல்லி இருக்கிறது போல சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஒரு நாள் ஆனது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இரவும் பகலும் அப்படித்தான் வேதத்தில் எங்கெங்க பார்த்தாலும் போட்டிருப்பாங்க. அதாவது இஸ்ரவேலருடைய கணக்கு நாள் எப்பொழுது ஆரம்பமாகிறது? அது ஓய்வு நாளாக இருந்தாலும் சரி, முந்தின நாள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தான் அந்த ஓய்வு நாள் ஆரம்பமாகும். அது முதலிலே பனிரெண்டு மணி நேரம் இரவு வரும், அதற்கு பின்பாக பனிரெண்டு மணி நேரம் பகல் வரும். இதுதான் இஸ்ரவேலராகிய யூதர்களுடைய கணக்கு. அப்படி பார்ப்போமானால் இந்த இயேசு கிறிஸ்து புதன்கிழமையில அந்த நான்கு நாட்கள் பதினோராம் தேதி, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய நான்கு நாட்கள்ல அவர் சோதிக்கப்பட்டு புதன்கிழமை அவர் மதியானத்தில் அவர் மரித்திருக்க வேண்டும், மாலை வேளையில. அதற்கு பின்பாக அந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையினுடைய முதல் நாள் என்பதும் புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் கடைசி நாளும் ஓய்வு நாள் என்று சொல்லி வேதம் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறது. அப்படியானால் முதல் நாள் என்பது வியாழக்கிழமை. அது வியாழக்கிழமை எப்பொழுது ஆரம்பமாகும் என்றால் புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆரம்பமாகும். வியாழக்கிழமையினுடைய இரவு வியாழக்கிழமையின் பகல், வெள்ளிக்கிழமையின் இரவு வெள்ளிக்கிழமையின் பகல், சனிக்கிழமையின் இரவு சனிக்கிழமையின் பகல் என்று மூன்று நாட்கள் இயேசு கிறிஸ்து பூமியினுடைய இருதயமாகிய பாதாளத்தில் அவர் இருந்தார் என்று பார்க்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நான்காவது நாள், ஆபிப் மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள், ஓய்வு நாளுக்கு அடுத்த நாளாக இருந்தபடியினால அன்றைக்கு காலையில, அதாவது முதல் இந்த இரவு வேளை வரும்போது அந்த நேரத்துல நள்ளிரவு வேளையில அவர் உயிரோடு எழுந்தார் என்று வாசிக்கிறோம். ஏனெனில் அவருடைய கல்லறைக்கு போனவர்கள் இரவு நேரத்தில் போகிறார்கள், விடியற் காலத்துக்கு முன்பாகவே. அங்க போகும்போது அவர்களுக்கு ஆச்சரியம் காத்திருக்கிறது, கல்லறை திறந்திருக்கிறதை வாசிக்கிறோம். அப்படியானால் ஒரு காரியம் நமக்கு தெளிவாகிறது, இயேசு கிறிஸ்து மூன்று நாள் இரவும் பகலும் பூமியின் இருதயத்திலே இருந்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அதிகாலையில நள்ளிரவு வேளையில அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்பதையும் நாம் இதில் காண்பிக்கப்படுகிறது. இது வேத வல்லுநர்கள் இந்த பண்டிகைக்கு ஒத்து நமக்கு சொல்லுகிற காரியங்கள். ஒருவேளை நீங்க கேட்கலாம், அதனால நம்ம வெள்ளிக்கிழமை கொண்டாடுறது தவறா? தவறு அல்ல. கிறிஸ்துமஸ் முதற்கொண்டு இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறக்கவில்லை. ஆனால் அந்த பிறந்த நாளை நாம் இன்றும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து மரித்ததும் உண்மை, இயேசு உயிரோடு எழுந்ததும் உண்மை. அதனால் எந்த கிழமையில் கொண்டாடுகிறோம் என்பது இரண்டாவது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நாம் கொண்டாடுகிறோம். ஏனெனில் இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் பிறந்த நாள் இருக்கிறது, மரித்த நாள் இருக்கிறது, உயிரோடு எழுந்த நாள் இல்லை. அதனால் இயேசு கிறிஸ்து அவர் வெள்ளிக்கிழமை மரித்திருப்பாரா என்பதில் அநேக சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த பண்டிகையினுடைய கணக்குப்படி அவர் புதன்கிழமை மதியானத்திலே மரித்திருக்கலாம் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்கள். வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிற இந்த பண்டிகையின் மூலமாய் நல்ல ஒரு சத்தியத்தை கற்றுக்கொண்டோம். மீண்டும் மற்றொரு காரியத்திலே உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.